அன்பு நண்பர்களே, அருமை கவிஞர்களே, என் உயிரினும் மேலான வாசக பெருமக்களே, அனைவருக்கும் கவிஞர் தில்பாரதி அவர்களின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது பாடலாசிரியர் என்று சொல்லக்கூடிய டிபி வெங்கடேசன் ஐயா அவர், அதாவது பாடல் இது கவிதையாகவும் நல்லா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூகுளில் வந்து இது கிடச்சிச்சு. பாருங்க, நம்ம அந்த பாடலுக்குள்ளேயும் கவிதைக்குள்ளேயும் நம்ம நுழைவோம். பாருங்க, தமிழ்நாட்டை ஆண்ட தலைவர் பெயரை கேளுங்க கேளுங்க, கல்விக்காக உழைத்த தலைவர் பெயரை கேளுங்க. குமாரசாமி சிவாமி மைந்தனாம் பாருங்க, அருந்தவ புதல்வராம் காமராஜர் தானுங்க. ஏழை பங்காளன் என்று அழைத்தவர் பாருங்க, ஏழைக்காக உழைத்திட்ட காமராஜர் தானுங்க. படிக்காத மேதை என்று அழைத்தவர் பாருங்க, அவர்தான் கர்ம வீரர் காமராஜர் தானுங்க. ஊர்தோறும் பள்ளிகளை அமைத்தவர் பாருங்க, ஊர்தோறும் போற்றுகின்ற காமராஜர் தானுங்க. காந்தியடிகளின் கொள்கையை ஏற்றவர் பாருங்க, பெருந்தலைவர் காமராஜர் தானுங்க. மதிய உணவு திட்டத்தை தந்தவர் பாருங்க, படிக்காத மேதையாம் காமராஜர் தானுங்க. சீருடை திட்டத்தை தந்தவர் பாருங்க, சீர்திருத்தவாதியாம் காமராஜர் தானுங்க. நீர்ப்பாசன திட்டத்தை தந்தவர் பாருங்க, நீதிக்கு அரசனாம் காமராஜர் தானுங்க. உழவுக்கும் தொழிலுக்கும் உழைத்தவர் பாருங்க, உழைப்பால் உயர்ந்த காமராஜர் தானுங்க. ஏற்றமிகு கல்விதனை தந்தவர் பாருங்க, கல்விக்காக உழைத்திட்ட காமராஜர் தானுங்க. காமராஜர் ஐயா அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அருமையான படைப்போடும் அருமையான கவிதையோடும் அருமையான சிந்தனையோடும் உங்களை சந்திக்கும் முன் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் தில்பாரதி. வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்கள், வீடியோருக்கு கீழே பாருங்கள், ஒரு சிவப்பு கொண்டிருக்கும், அதை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நண்பர்கள் பேருங்கள். உங்களது எண்ணங்களை வண்ணங்களை கீழே உள்ள கமெண்டில் அவசியம் தெரிவிங்கள். விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
சோத்தத்தான் மறந்தும் தின்னதில்ல, மத்தியான சோத்தத்தான் மறந்தும் தின்னதில்ல, கலர் கலரா அமிர்தமாக கிடைக்குது, சோறு கலர் கலரா அமிர்தமாக கிடைக்குது. சீருடைய தச்சு கொடுத்து செலவு செய்ய நாதி இல்ல, சீருடைய தச்சு கொடுத்து செலவு செய்ய நாதி இல்ல, சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க ஐயா, சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க. புத்தகத்தோட ஜாமின்றி புதுசு புதுசா திட்டங்களா, புத்தகத்தோட ஜாமின்றி புதுசு புதுசா திட்டங்களா. என் மனசு குளிர குளிர இப்போ உங்களைத்தான் நினைக்கிறேன், என் மனசு குளிர குளிர இப்போ உங்களைத்தான் நினைக்கிறேன், கண்ணுல கண்டா. நன்றி, வணக்கம்.